இந்த டம்ரோட்டு முட்டை மிட்டாய் எல்லாமே நான் செஞ்சுருக்கேன். யாருக்காக செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் என் பையனோட ஃப்ரெண்டு தான். ஃப்ரெண்டும் வந்து அவனுக்கு அன்றைக்கி ரம்ஜானுக்கு வந்து எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொடுத்ததால எல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு செமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட போய் அவனை சொல்லிவிட்டு நான் ஆர்டர் பண்ணிட்டு சொல்கிறேன்டா அவங்க அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தானோலாம். சரின்னு சொல்லிட்டு அவங்க ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்க 1/4 கிலோ 1 கிலோ அளவுக்கு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. டம்ரோட்டு கேட்குறவங்களுக்கு சின்ன பீஸாக முட்டை மிட்டாய் வச்சு கொடுத்துருந்தோம். முட்டை மிட்டாய் கேட்குறதுக்கு வந்து சின்னதாக டம்ரோட்டு வச்சு கொடுத்துருந்தேன். ஏன்னா அப்போ தான் சாம்பிளுக்கு அவங்க சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு சொல்லுவாங்க அப்படின்ட்டுட்டு. ஆனால் பசங்கள்லாம் இந்த மாதிரி வந்து செய்வாங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. பசங்க வந்து சாப்பிட தான் நான் கொடுத்துருந்தேன். ஆனால் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பீஸ் பத்தாது, எங்கள் அம்மாட்ட சொல்லி நான் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றேன்டா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ அவங்களும் பார்ப்பாங்க போல இருக்குது, பார்க்கட்டும். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் வேண்டாம் அந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம அதுக்கப்புறம் வந்து பசங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். ஏன்னு சொன்னால் பசங்களாட்டி தான் இந்த ஆர்டர் நமக்கு கிடச்சிது. அதனால சொல்லிவிட்டு பசங்களுக்கு நம்ம சும்மா தான் செஞ்சோம், அவங்களும் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப thanks. Okay friends, next video சந்திப்போம்.